காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எங்கேயாவது இன்றைய தினம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் நமது ராசிக்கு முக்கியமாக என்னென்ன நீங்க செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற முக்கியமான சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஏதுவாக அமையும். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் ராசி பலன்களை மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் தட்டி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே wish you many more happy returns of the day friends. Wish you happy birthday friends. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 3ஆம் நாள் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதற்கு காத்திருக்குங்க. எனவே இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் குரு பார்வையானது ராசியின் மீதும் 3ஆம் இடத்தின் மீதும் விழுகிறது. 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். அவரும் குரு பார்வையை பெறுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு வாய்ந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இந்த தினம் இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. ரொம்ப நாளா நடைபெறாத சில காரியங்கள், தடைப்பட்ட தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய தினம் மிக மிக சுறுசுறுப்பான ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான நல்ல ஒரு உதவிகள் கிடைக்குங்க. மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்க ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கல்வி உதவிக்காக இப்பொழுது அது கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்துட்டு நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு உகந்த நாளாக இன்றைக்கு அமைப்பெறும். எனவே சுப நிகழ்ச்சிகளை உங்களது இல்லத்தில் நடத்த நீங்கள் தேவையான பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நேற்று வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இன்றைய தினம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள் தீரும், மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். பெரியோர்களின் உதவிகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பணியிட மாற்றங்களுக்காக நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஆஃபீஸ்ல உங்களுக்கு இருக்குங்க. தொழில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். இன்றைய தினம் உங்களுடைய பாசிட்டிவான அணுகுமுறை காரணமாக நீங்க பாசிட்டிவா இருக்கிறது பார்த்துட்டு மற்றவங்க உங்க மேல ரொம்ப ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் புதிய திட்டங்கள் செயல்படுத்தி பண லாபங்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. எனவே அதிகமான திட்டங்களை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அதீதமான உற்சாகம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமா உங்க டென்ஷன்ஸ் குறையுங்க. பிக்னிக் செல்வதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் வாழ்க்கையை மிக மிக பிரகாசமாக மாற்றிக்கொள்ள ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் பிக்னிக் செல்லலாம். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் ஆக்கப்பூர்வமான வேலையை செய்வதற்கான திட்டங்களை நீங்கள் உருவாக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய திட்டம் முழுமையாக முடிக்கப்படாமல் போனாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை ஃபியூச்சர்ல தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் அல்லது திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் மிகுந்த நல்ல ஒரு காதலுடன் நல்ல ஒரு எனர்ஜியாக காணப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வாழ்க்கையுடைய மகிழ்ச்சி உங்களது குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்றது மூலமாக தான் இருக்குங்கிறத நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது இல்வாழ்க்கை அல்லது திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பான ஒரு அருமையான தினமாக அமையப்படுறதுனால இன்றைய தினம் இது இரண்டுமே லக்கியஸ்ட் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களுக்கு அதீத மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் சிறப்பாக நல்ல சூழ்நிலையில் அமைந்திருப்பார். எனவே அவர்களுடன் நீங்கள் ஏதாவது பிக்னிக் போறது, இந்த மாதிரி சுற்றுலா போறதுக்கான ஏற்பாடுகள் செய்தீங்கன்னா இன்னும் பிரகாசமான நல்ல ஒரு சந்தோஷங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்களை மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா rasi palanகளையும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக மோட்டிவேஷன் அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்லவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோ கலர், மஞ்சள் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக மஞ்சள் நிறம் என்ற தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத சில பேச்சுக்களை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா மிக மிக நல்ல பலன்களை பெற முடியுங்க. எனவே வளவளன்னு பேசாமல் இன்னைக்கு அமைதியாக உங்களது காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனம் கவர்ந்த காதலுடன் விட்டு கொடுத்து செல்றீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு இல்வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல புதுசு புதுசாக ஆசைகள் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில்நுட்பங்களை கற்றுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இது இரண்டுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவே அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதையிலும் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உயர்கல்வி சம்பந்தமான உதவிகள் உங்களுக்கு தேவையான உதவிகள் மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நாள். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் மாணவர்களுக்கு நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பறதுனால கல்வி மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் சொந்த ஊருக்கு நீங்க போகிறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க சொந்த ஊருக்கு போறதுக்கான நல்ல காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் நான் டார்கெட் வச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம கடகம் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.